பிரித்தானியாவின் தெற்கு மற்றும் தென்மேற்கு பகுதிகளில் கடந்த ஜனவரி மாதம் பெய்த வரலாறு காணாத மழையினால் ஆறுகளின் நீர்மட்டம் முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு உயர்வடைந்துள்ளது. குறிப்பாக நிலத்தடி நீர்மட்டம் அபாயகரமானதாக உயர்ந்துள்ளதால் வீடுகளுக்கு அடியில் இருந்து நீர் கசியத் தொடங்கும் நிலத்தடி நீர் வெள்ளம் ஏற்பட வாய்ப்புள்ளதாக சூழலியல் மற்றும் நீரியல் மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஜனவரி மாதத்தின் அதிகாரப்பூர்வ புள்ளி விவரங்களின்படி வடக்கு அயர்லாந்து மற்றும் தென்மேற்கு இங்கிலாந்து பகுதிகளில் இயல்பை விட நூற்று எழுபது சதவீத அதிக மழை பதிவாகியுள்ளது. ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூறாம் ஆண்டிற்கு பிறகு தெற்கு மாவட்டங்களில் பதிவான ஐந்து மிக ஈரமான ஜனவரி மாதங்களில் இதுவும் ஒன்றாக மாறியுள்ளது. இதன் விளைவாக மண்ணின் ஈரப்பதம் முழுமையாக நிறைந்து மேலதிக நீரை உறிஞ்ச முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இங்கிலாந்து சுற்றுச்சூழல் முகமை விடுத்துள்ள எச்சரிக்கையில் டார்செட் மற்றும் வில்ஷயர் பகுதிகளில் நிலத்தடி நீர் வெள்ள பாதிப்புகள் ஏற்பட அதிக வாய்ப்புள்ளதாக தெரிவித்துள்ளது. மேலும் ஹாம்ஷயர், மேற்கு சசெக்ஸ், கென்ட் மற்றும் கிழக்கு சசெக்ஸ் போன்ற பகுதிகளிலும் வரும் மாதங்களில் நிலத்தடி நீர்மட்டம் படிப்படியாக உயர்ந்து பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. நீரியல் வல்லுநர்களின் கூற்றுப்படி நிலத்தடி நீர் வெள்ளம் என்பது ஒரு கண்ணுக்கு தெரியாத அச்சுறுத்தல். ஆறுகள் பெருக்கெடுக்கும் போது நமக்கு தெரியும், ஆனால் இது வீட்டின் தரைத்தளங்களுக்கு அடியிலிருந்து நள்ளிரவில் மெல்ல மெல்ல கசியத் தொடங்கும். இதனால் மக்கள் எதிர்பார்த்த நேரத்தில் பாதிப்புக்குள்ளாக நேரிடும். இந்த வகை வெள்ளம் நீண்ட காலம், அதாவது பல மாதங்களுக்கு தொடரக்கூடும் என்பது குறிப்பிடத்தக்கது.